Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது வரைக்கும் யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது ஆண் பெண் இருபாலரும் வந்து இதை பயன்படுத்தலாம். முக்கியமாக கல்யாணம் ஆனவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ அவங்களுக்கு தான் இது பயன்படும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வரையும் பாருங்கள் வீடியோஸ், அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் புரியும். இப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. குழந்தைக்காக வேண்டி இருக்கவங்க ஜென்ரலாக வந்து தம்பதியர்கள் வந்து உடல் உறவின் போது ஏற்படக்கூடிய உணர்ச்சி மாற்றம், அதாவது நம்மளோட பாடியில் வந்து நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே நடக்கும். இது வந்து வந்து ஜஸ்ட்டு ஃபிசிக்கலாக மட்டும் இல்லாமல் மென்டலி அவங்க ப்ரிப்பேர்டாக இருக்கும்போது தான் இந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வந்து ஏற்படும். இருவருக்கும் அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும்போது தான் உச்சக்கட்ட நிலையை ஒன்று அடைவாங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா விந்து, இப்போ ஆண்களுக்கு வந்து விந்துவும் பெண்களுக்கும் அதே போன்று சுரேநிதம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வெளியேறும். இந்த இந்த டைமில் நீங்கள் ஆண்களாக இருந்தால் விந்து வெளியே விடாமல் அதை உங்கள் பாடிக்குள்ளேயே ரொட்டேட் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது உங்களுக்கு குண்டலினி சக்தின்ற சொல்லக்கூடிய அந்த வழியாக உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணணும். நீங்கள் ஃபீல் பண்ணும்போது உங்களோட விந்து வந்து வெளியில் வராமல் உங்கள் உடம்புக்குள்ளேயே நீங்கள் மேலே ஏற்றி, அதாவது சகஸ்ரா சக்கரம் வரையும் போகும், போயிட்டு அகெயின் ரிட்டன் வர்றது நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். இது வந்து மேலே கீழே அந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது அதோடு சேர்ந்து அந்த விந்துவும் உங்களுக்குள்ளே போகிறத உங்களால் உணர முடியும். ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஆன்மீக ரீதியான ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உணர்வை வந்து உங்களுக்குள்ளே புரி புரிதல் வந்து ஏற்படும். ஸோ இந்த டைமை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஃபிசிக்கலாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது ஒரு பார்ட் பெயினாக இருக்குது உங்களுக்கு, லை லைக் லெக் பெயின்ஸு, ஏதாவது ஒரு வலி வந்து உங்களுக்கு உணர்வு இருந்திருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த எனர்ஜியை நீங்கள் அந்த இடத்துல அனுப்பி அதுக்கான செயல்முறையை நீங்கள் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம்ஸ், அதாவது அந்த வலி நிவாரணம்ன்றது உங்களுக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு ரிலீவ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நான் பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையான விஷயங்கள் தான் இதெல்லாம். ஓகேங்களா? நடக்காத எந்த விஷயத்த நான் வந்து சொல்லித்தர மாட்டேன், ஃபேக்காக எந்த விஷயத்தையும் நான் சொல்லித்தர மாட்டேன். பெண்களுக்கும் இதே மாதிரி தான். பெண்களுக்கும் உணர்வு வரும்போது அவங்களுக்கும் வந்து வெளியில் வரக்கூடிய அந்த நீரானது அதை வந்து அவங்க பாடிக்குள்ளேயே வந்து அவங்க ரொட்டேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து மென்ஸ் வந்து சீக்கிரம் டயர்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விந்து வெளியில் போயிடும். பெண்களுக்கு அதுமான அது மாதிரியான ஒரு உணர்வு வந்து ஏற்படாது. ஏன்னா அவங்க திருப்தியாக இருக்க மாட்டாங்க. அதனால அவங்க பாடிக்குள்ளே அந்த எனர்ஜி அப்படியே தான் இருக்கும். இவங்க சட் இவங்க சடனாக தூங்கிடுவாங்க. ஆண்கள் எல்லாருமே தூங்கினாங்க. பெண்கள் வந்து இன்னும் சுறுசுறுப்பாக இருக்குவாங்க, ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரியான உணர்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அணுக்களானது வெளியில் போகலை, அவங்க பாடிக்குள்ளேயே இருக்கிறதுனால அவங்க ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்காங்க. அவங்களும் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான ப்ராப்ளம் இருக்கும்போது அந்த எனர்ஜியை வந்து அவங்க ஆழ் மனசுக்குள்ளே எங்கே அந்த எனர்ஜியை வந்து அனுப்பணுமோ அந்த இடத்துல அது போகிறத இவங்க ஃபீல் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக அதற்கான வேலையை வந்து நம்மளோட உடல் வந்து வந்து செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியான உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல் சொல்லலாம். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது திருமணமானவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் இருக்கும். சில பேருக்கு வந்து பண்ண உடனே வெளியில் வந்துடுது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த மாதிரியான உணர்ச்சி வசம் இல்லாமல் அந்த செயல் நடக்கும் பொழுது நீங்கள் இறைவனை நோக்கி நினச்சி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வெளியில் வராது உங்கள் உடம்பு. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, விந்து விட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட பாடியில் அது ஒரு எனர்ஜியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணுங்கள். Thank you so much.